ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, அறிவு என்ன பண்ணுதுன்னா மரக்கட்டையை வச்சு ஆசாரி வேலை பார்க்குது. அது இப்போ ஆசாரி ஆயிடுச்சு. என்னென்னா, அழகு வந்து தன்னோட நகத்தை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு வந்து சும்மா அந்த அட்டை பாக்ஸில் இருக்குல்ல, அது போட்டு அதை வச்சு கிழிச்சு கிழிச்சு அது நகத்தை ஷார்ப் பண்ணிக்கும். மோஸ்ட்லி அதுக்கு ரொம்ப பயங்கரமான நகம் இருக்கும். அதை ஷார்ப் பண்ணாமல் அது நகத்தை இன்னும் ரொம்ப பயங்கரமாக வச்சுக்கும் எங்களை நல்லா பரண்டி விடுறதுக்கு. ஆனால் அறிவு வந்து என்ன பண்ணுன்னா, அடிக்கடி வந்து இந்த சோஃபா சேரோட கால்லாம் டைனிங் டேபிள் சேரில் வந்து அந்த கால்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு பரண்டி விட்டு அப்படியே ஷார்ப் பண்ணிக்கிட்டே இருக்குமா. அம்மா திட்டிகிட்டே இருந்தாங்க, அது கோடு போட்டு விட்டுருது அப்படின்னு. அதனால் நாங்கள் பார்த்தோம்னா நாங்கள் அதை தூக்கி தூக்கி அங்கிட்டு இங்கிட்டு விட்டுருவோம். ஆனாலுமே தூங்கி எழுந்திரிச்சோடனே அதுக்கு நகத்தை ஷார்ப் பண்ணுமா. அப்புறம் நாங்கள் வந்து இது மாதிரி ஒரு கட்டை எடுத்து அதுக்கு போட்டோம். அது உடனே இந்த கட்டையை பிடிச்சிக்கிச்சு பிடிச்சி அதுவே நகத்தை ஷார்ப் பண்ணிக்குது. அதனால் எப்போ பார்த்தாலும் நாங்கள் இது மாதிரி கட்டையை அது தூங்குற இடத்துல கொண்டு போய் போட்டுறது. அதான் என் அண்ணன் சொல்லிகிட்ருக்காங்க, என்ன உங்கள் ஆசாரி க மரக்கட்டை வச்சு ஆசாரி வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு. நீங்களும் உங்களோட பூனைக்கு வந்து இதை மாதிரி கட்டை இருந்துச்சுன்னா எடுத்து போடுங்களேன். அது வேறு எதையுமே இந்த சோஃபா டைனிங் டேபிள் சேர்லாம் வந்து இது பண்ணாது, வேஸ்ட் பண்ணாது.